பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல்ஸ் வேணாலும் நீங்கள் என்ன பண்ணலாம், ஆர்டர் பண்ணி நீங்கள் வீட்டுக்கே வர மாதிரி என்ன பண்ணிக்கலாம், புக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கே வந்துடும். ஸோ பெஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? ஸ்கூல் புக்லேருந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்கூல் புக்லேருந்து எடுக்கப்பட்டது. ஸோ பெஸ்ட்டாக இருக்கும். அது வேணாலும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், வாங்கிக்கலாம். ஸோ சாம்பிள் பேஜஸும் வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், நீங்கள் பார்த்துட்டு வேணால் வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். vacancies வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கும்போது நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இதுக்கான ரிசல்ட் வரப்போகுது. ஓகேவா? குரூப் ஃபோருக்கான ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் வரப்போகுது. ஓகேவா? ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இன் பிட்வீன் கேப் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஜூலைலேருந்தே நம்ம எடுத்துக்கிட்டாவே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சிக்ஸ் மந்த்ஸ் டைம் இருக்குது. புரியுதுங்களா? சிக்ஸ் மந்த்ஸு டைம் இருக்குது. ஓகே, ஸோ அதனால் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ vacancies இன்க்ரீஸ் ஆகுமா ஆகாதா அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் நம்ம கால்குலேஷன் பண்ணணும். ஓகேவா? ஸோ அது இல்லாத எவ்ரி இயர் என்ன நடக்குது அப்படிங்கிறது நம்ம வந்து பார்த்திங்கன்னா கால்குலேட் பண்ணணும். புரியுதுங்களா? சரி, ரைட். இப்போ இந்த ரெண்டாயிரத்தி பதினாறு இருக்குது பார்த்தீங்களா? இந்த ரெண்டாயிரத்தி பதினாறு தாங்க வந்து பார்த்திங்கன்னா vacancies கம்மியாக ஃபில் பண்ணுது. ஓகேங்களா? ஸோ லோ vacancies லோ வேகன்சிஸ்னால் இப்போ வர வேகன்சிஸ்க்கு கம்பேர் பண்ணும்போது லோ vacancies அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் ஃபோரில் வந்துச்சு பார்த்தீங்களா? ஸோ அந்த vacancies மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க கம்மியாக ஃபில் பண்ணாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஹை vacancies தான் ஃபில் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ அதை தான் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இப்போ group four வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு. ஓகேங்களா? group four ரெண்டாயிரத்தி பதினெட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா பார்க்கும்போது அவங்க நோட்டிஃபிகேஷனில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஒரு vacancies தான் என்ன பண்ணியிருந்தாங்க, சாரி நோட்டிஃபிகேஷனில் விட்டுருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ ஃபைனலாக பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா பதினோராயிரத்தி இரநூத்தி எண்பது vacancies என்ன பண்ணாங்க, ஃபில் பண்ணாங்க. புரியுதுங்களா? ஸோ இதனுடைய கூடுதல் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம். ஓகேங்களா? ஸோ ரெண்டாயிரம் vacancies என்ன பண்ணாங்க, இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்க. ஓகேங்களா? ரெண்டாயிரம் vacancies இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு லட்சம் பேர் எழுதியிருந்தாங்க. புரியுதுங்களா? ஸோ பதிமூணு லட்சம் பேர் எழுதியிருந்தாங்க. ஓகேவா? ஒரு பதிமூணு லட்சம் பேர் எழுதுனதுக்கே வந்து பார்த்திங்கன்னா அவங்க ரெண்டாயிரம் vacancies இன்க்ரீஸ் பண்ணி பதினோராயிரத்தி இரநூத்தி ஐம்பது vacancies ஸ்பெண்ட் பண்ணாங்க. அது இல்லாத அவங்க நோட்டிஃபிகேஷன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வேணுங்கிற வேகன்சிஸை கொடுத்துட்டாங்க. புரியுதுங்களா? இந்த இடத்துல நீங்கள் இதை நோட் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ நோட்டிஃபிகேஷன் வேகன்சிஸே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வேணுங்கிற vacancies கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? அதுதான் இந்த இடத்துல நீங்கள் நோட் பண்ணணும். ஓகே, சரி, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து பாருங்கள். ஓகேவா? ஸோ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பார்க்கும்போதுங்களா உங்களுக்கு ஆறாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தோரு vacancies கொடுத்துருந்தாங்க நோட்டிஃபிகேஷனில். ஓகேங்களா? ஸோ அப்புறம் ஃபில் பண்ணும்போது என்ன பண்ணுறாங்க, ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தெட்டு vacancies என்ன பண்ணாங்க, ஃபில் பண்ணாங்க. ஸோ இதுவும் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூவாயிரம் vacancies வந்து பார்த்தீங்கன்னா கூடுதலாக வந்தது. ஓகேங்களா? மூவாயிரம் vacancies என்ன பண்ணாங்க, கூடினாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்சம் பேர் என்ன பண்ணியிருந்தாங்க எக்ஸாம். இந்த தடவை எப்படி பதினஞ்சு லட்சம் பேர் எழுதியிருந்தாங்களோ அதே மாதிரி தான் போன தடவையும் பதினஞ்சு லட்சம் பேர் என்ன பண்ணியிருந்தாங்க, எக்ஸாம் எழுதியிருந்தாங்க. ஸோ இது பாருங்கள், இதுதான் இப்போ நம்மளுக்கு இருக்கிற vacancies மாதிரி இருக்குது. ஆறாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொன்று. இதில் பாருங்கள் மூவாயிரம் vacancies இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஆனால் இதே சமயத்தில் இன்னும் இன்னொன்று நோட் நோட் பண்ணோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட்லாம் கிடையாது. ஓகேங்களா? இந்த தடவை ஃபாரஸ்ட் கேட்டு தான் சிக்ஸ் தௌசண்ட் ப்ளஸ் வந்திருக்குது. அது ஆயிரம் vacancies கொடுத்துருக்காங்க, அதை சேர்த்து தான் இது வந்திருக்குது. ஓகேவா? இதை குறிச்சா ஃபைவ் தௌசண்ட் ப்ளஸ் தான். ஓகேவா? ஸோ இதோட இந்த தடவை கொடுத்துருக்கிறது தான் இருக்கிறதுலே லோ. இவ்வளோ அட்வான்ஸ்டு காலத்தில் இவ்வளோ லோவான vacancies இதுவரையிலும் கொடுத்ததே கிடையாது. ஓகேவா? சரி, நம்ம அதை பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நெக்ஸ்ட் எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா இடையில வந்து ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து கொரோனா காலகட்டங்கிறதுனால எந்த எக்ஸாமும் நடக்கலை. அதுக்கடுத்து நம்மளுக்கு லாஸ்ட்டாக எப்போ நடந்துங்கிறது நம்மளுக்கு தெளிவாக தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு லாஸ்ட் இயர், புரியுதுங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடந்துச்சு. அதில் வந்து அவங்க விட்ட vacancies வந்து நோட்டிஃபிகேஷனில் வந்த vacancies வந்து பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி முந்நூற்றி ஒரு vacancies வந்தது. ஸோ ஃபைனலாக எவ்வளோ ஃபில் பண்ணாங்கிறது நம்மளுக்கு தெரியும். பத்தாயிரத்தி நூற்றி பதினேழு vacancies என்ன பண்ணாங்க, ஃபில் பண்ணாங்க. ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் மூவாயிரம் vacancies என்ன பண்ணியிருக்காங்க, இதெல்லாம் ஃபில் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா? பக்கமாக ரெண்டாயிரத்தி எட்நூற்றி பதினாறு தான். ஸோ கிட்டத்தட்ட நான் சொல்கிறேன். ஓகேங்களா? மூவாயிரம் vacancies பக்கமாக இது என்ன பண்ணிட்டாங்க, இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்தொம்போதரை லட்சம் பேர் என்ன பண்ணாங்க, எக்ஸாம் எழுதுனாங்க. புரியுதுங்களா? பத்தொம்போதரை லட்சம் பேர் எக்ஸாம் எழுதுனாங்க. ஓகே, ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஹைலைட்டு. ஓகேவா? இது வரலும் நடந்ததில் வந்து பார்த்தீங்கன்னா ஹைலைட் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். சரி ரைட்டா? சரி ரைட்டு. இந்த ஹைலைட்டில் நம்ம நோட் பண்ண வேண்டியது பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கொடுக்கும்போது ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தொரு vacancies கொடுத்தாங்க. ரெண்டாயிரம் vacancies மட்டும் இன்க்ரீஸ் பண்ணி ஃபில் பண்ணி கொடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் பாருங்க ஆறாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொரு vacancies கொடுத்தாங்க. இங்கே ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தெட்டு மூவாயிரம் vacancies இன்க்ரீஸ் பண்ணி ஃபில் பண்ணி கொடுத்தாங்க. ஓகேவா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பாருங்க ஏழாயிரத்தி முந்நூற்றொரு vacancies தான் கொடுத்தாங்க. மூணா மூவாயிரம் vacancies இன்க்ரீஸ் பண்ணி பத்தாயிரத்தி பத்தாயிரம் ப்ளஸ் vacancies ஃபில் பண்ணி கொடுத்தாங்க. ரைட்டா? இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீங்கள் நோட் பண்ணும்போது ஆறாயிரத்தி இரநூறு vacancies தான் கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? ஆறாயிரத்தி இரநூறு vacancies தான் கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் vacancies வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட்டுக்கு போயிடுது. ஆயிரத்தி நூறுக்கு பக்கமாக ஃபாரஸ்ட்டுக்கு போயிடுது. அப்போ நம்மளுக்கு இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரத்தி நூறு vacancies தான் நம்மளுடைய குரூப் ஃபோரில் இருக்குது. இந்த ஃபாரஸ்ட்டை பற்றி நம்மளுக்கு அவசியம் கிடையாது. அதுக்கு எலிஜிபிள் இருக்கிறவங்க அதை எடுத்துக்கோங்க. அதுக்கு தனி எக்ஸாம் நடந்துட்டு இருந்துச்சு. அதனால் நான் இங்கே வந்து இதில் வந்து நான் லிஸ்ட்டில் கொண்டு வரல. அதை நம்மளுக்கு பியூர் group4 என்னது, விஏஓ, டைப்பிஸ்ட்டு, ஜேஏ, ரைட்டா? அது மட்டும் தான் நம்மளுக்கு தேவை. இப்போ அது பார்க்கும்போது ஐயாயிரத்தி நூறு பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதினெட்டு எந்த காலகட்டத்துலையுமே இப்போ லாஸ்ட்டு ஃபைவ் இயர்ஸ் நீங்கள் எடுக்கும்போது எந்த காலகட்டத்துலையுமே இந்த ஐயாயிரத்தி நூறு vacancies வந்து இது வரலும் கொடுத்ததே கிடையாது. ரொம்ப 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 அதுவும் காம்படிட்டிவ் வேர்ல்டில் நம்பர் ஆஃப் வேக்கண்ட் வேக்க அதாவது நம்பர் ஆஃப் அப்ளிகண்ட் அதிகமாகிட்டே இருக்க போகிற காலத்தில் இவ்வளோ கம்மியான ஒரு vacancies வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்ததே கிடையாது. ஸோ இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? ஐயாயிரத்தி நூறு vacancies தான் என்ன பண்ணிருக்கிறாங்க, குரூப் ஃபோருக்கு கொடுத்துருக்குறாங்க. அப்படிங்கும்போது இதை வச்சுக்கிட்டு ஒரு கட் ஆஃப் சொல்லிட்டு இருக்குது. ஓகேங்களா? இதை வச்சுக்கிட்டு ஒரு கட் ஆஃப் சொல்லிட்டு இருக்கிறது. ஓகேவா?
அப்படிலாம் கிடையாது. ஓகே, ஸோ என்ன நடக்கும் அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். என்ன நடந்திருக்குது அப்படின்னா, இதில் வந்து கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா டைப்பிஸ்ட் போஸ்ட்டும் ஜேஏ போஸ்ட்டும் விஏஓ போஸ்ட்டும் இன்க்ரீஸ் ஆகும். ஓகேவா? ஸ்டெனோ போஸ்ட்டும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். ஓகேவா? ஸோ இது எல்லாமே இன்க்ரீஸ் ஆகி வரும். ஓகேவா? ஸோ இப்போ நீங்கள் லாஸ்ட்டாக நடந்ததை பாருங்கள், ஒன்று கூட வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்துக்கு கம்மியாலாம் இல்லை. இது மட்டும் நியர்பை பத்தாயிரம் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஓகேங்களா? மற்ற எல்லாமே வரும் பாருங்க, பத்தாயிரத்துக்கு கம்மியாக group4 கிடையாது. இனிமேல் நான் சொல்கிறது என்னென்னா, குரூப் ஃபோருங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டென் தௌசண்ட் vacancies கம்மியாக கண்டிப்பாக ஃபில்லிங் கிடையாது. கண்டிப்பாக டென் தௌசண்ட் vacancies ஃபில் பண்ணுவாங்க, அதில் எந்த வித மாற்றமுமே கிடையாது. ஓகேவா? ஸோ இந்த தடவையும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதனுடைய இது வந்து பார்த்தீங்கன்னா நைன் தௌசண்ட் ப்ளஸ் அழகாக போகும். புரியுதுங்களா? நைன் தௌசண்ட் ப்ளஸ் அழகாக போகும். ஓகேவா? அதில் எந்த வித மாற்றமே இல்லை. இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சமாக ஒரு நாலாயிரம் வேகன்சிஸ்க்கு மேலே இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. ஓகேவா? இதில் ஃபாரஸ்ட் கார்டெலாம் இன்க்ரீஸ் பண்ண மாட்டாங்க. இதில் வந்து இன்க்ரீஸ் பண்ண போகிறது வந்து பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட்டு, ஜேஏ, விஏஓ, ஸ்டெனோ. புரியுதுங்களா? ஸோ இவங்கள தான் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது விஏஓவும் ஸ்டெனோவும் மைல்டாக இன்க்ரீஸ் ஆகும், ஜேஏவும் டைப்பிஸ்ட்டும் ஹை ஹை லெவலில் இன்க்ரீஸ் ஆகும். புரியுதுங்களா? vacancies கண்டிப்பாக ஒரு நாலாயிரம் vacancies கண்டிப்பாக வந்து வரும், இன்க்ரீஸ் ஆகும் குறைஞ்சபட்சமாக. அதில் எந்த வித மாற்றமுமே கிடையாது. ஓகேங்களா? இப்போ எழுதிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்சம் பேர் தான் இப்பயும் எழுதிருக்கிறாங்க. ஓகேங்களா? பதினஞ்சு புள்ளி எண்பது. ஓகேவா? அந்த எண்பதுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபாரஸ்ட் கார்டு விட்டுட்டா கூட பதினஞ்சு லட்சம் பேர் தான் குரூப் ஃபோருக்கு இப்போ காம்படேட் பண்ணுறது இவங்க தான். ஓகேவா? அதனால் எந்த வித மாற்றமுமே இல்லை. ஃபோர் தௌசண்ட் vacancies கன்ஃபார்மாக இன்க்ரீஸ் ஆகும். ஸோ முன்னையே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் vacancies வந்து பார்த்தீங்கன்னா காலியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தகவல் வந்தது. இப்போ இன்னொரு அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த group4 ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எழுதுனாங்க பார்த்தீங்களா, அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா குரூப் டூ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எழுதுனாங்க பார்த்தீங்களா. ஸோ இதிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு ப்ளஸ் குரூப் ஃபோரில் போஸ்டிங் வாங்கினவங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோரில் போஸ்டிங் வாங்கினவங்கள ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு பக்கமாக என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா குரூப் டூக்கு ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா? குரூப் டூவில் என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ குரூப் ஃபோரில் இந்த vacancies வந்து பார்த்தீங்கன்னா காலியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு அன்அஃபீஷியல் சோர்ஸ் தான் இது. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா உண்மை தான். ஓகேவா? ஸோ இப்படி இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வேக்கண்ட் காலியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மாதம் முன்னாடியே டூ தௌசண்ட் ப்ளஸ் vacancies வந்து இருக்குது வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இப்போ இந்த தகவல் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வந்திருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்படி பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூவாயிரத்தி ஐநூறு ப்ளஸ் vacancies வந்து பார்த்தீங்கன்னா இப்போயே இருக்குது. அது இல்லாத ஒவ்வொரு வருஷமும் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நம்பர் ஆஃப் அப்ளிகண்ட் அதிகமாகிட்டே போயிட்டு இருக்கிறாங்களோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் ரிட்டையர்மெண்ட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாகிட்டே போயிட்டே இருக்கும். ஸோ அதனால் ரிட்டையர்மெண்ட்ஸ் அதிகமாக போகுது. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் மந்த்ஸ் கேப் இருக்குது. இப்போ ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சிக்ஸ் மந்த் கேப் இருக்குது, ஜனவரியில் தான் வரப்போகுது. ஸோ அப்படிங்குள்ள கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் கே to five K அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய இதே கிடையாது, ஓகேங்களா? So nine thousand to ten thousand அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம், எந்த வித மாற்றமுமே கிடையாது. ஸோ அதனால் ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் வந்து vacancies பற்றிலாம் நீங்கள் ஒன்றும் பண்ணாதீங்க. இப்போ யார் சொல்கிற கட் ஆஃபும் நீங்கள் ஒத்துக்கவும் ஒத்துக்காதீங்க, ஓகேங்களா? ஆமாம், அந்த கட் ஆஃப்லாம் எதுவுமே நீங்கள் ஒத்துக்கவே ஒத்துக்காதீங்க. vacancies அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஐயாயிரம் வேகன்சிஸ்க்கு வந்து கட் ஆஃப் போட்டு போயிட்டுருக்காங்க, புரியுதுங்களா? அதனால் அதெல்லாம் எதுவுமே ஒரி இல்லை. நீங்கள் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் ஒரி பண்ணிக்காதீங்க, ஓகேவா? ஸோ இதுதான் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து vacancies ஃபைனலாக வரும், ஓகேவா? நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் கிடைக்கக்கூடிய சோர்ஸ் ஒவ்வொன்றா நான் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.